மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு வாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. 345 மில்லியன் குடிப்பரம்பலை கொண்ட அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் 6 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ள நிலையில் 22 மில்லியன் மக்களை மட்டும் குடிப்பரம்பலாக கொண்ட இலங்கை தீவில் 39 வேட்பாளர்கள் அரசு தலைவர் களத்தில் நிற்பதாகவும், இவ்வாறு அதிகமாக களமிறங்கியுள்ள வேட்பாளர்களால் அதிக செலவீனம் ஏற்பட்டுள்ளதாகவும், வாக்குச்சீட்டின் நீளம் 27 அங்குலமாக வளர்ந்து விட்டதாகவும் பல எதிர்மறை சொல்லடிகள் இருப்பதன் தாக்கமோ என்னவோ 39 வேட்பாளர்களாக இருந்த இந்த பட்டியலில் இருந்து மேலும் ஒரு வேட்பாளர் அகன்று விட்டார். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முகமது இலியாசின் இயற்கை மரணம் வேட்பாளர்களில் ஒருவரை குறைத்து விட்டதால் இப்போது இந்த தேர்தல் களத்தில் 38 வேட்பாளர்கள் தான் உள்ளனர். வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் சுகையீனம் முற்றிருந்த இந்த 78 வயதான வேட்பாளர் நேற்று புத்தளம் வைத்தியசாலையில் மரணத்தை தழுவியிருந்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இலியாஸ் இந்த முறை தனது முன்னாள் கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரித்துக் கொள்ளும் போதிலும் சுயேட்சையாக களமிறங்கியுள்ள நிலையில் இந்த மரணம் இடம்பெற்றது. ஆனால் இந்த தேர்தல் களத்தில் வாக்குச்சீட்டுகள் ஏற்கனவே அச்சிடப்பட்டு வருவதால் இலியாஸ் மரணமடைந்தாலும் அவரது பெயர் வாக்குச்சீட்டில் இருக்கும் எனவே கருதப்படுகிறது. இதற்கிடையே இந்த தேர்தலில் ரணில் ஆதரவு பட்டியல் நீட்சியடைந்து வருகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாரதி துஷ்மந்தவும் அங்கஜன் ராமநாதனும் ரணிலுக்கு தற்போது ஆதரவை வழங்கிவிட்டனர். இந்த நிலையில் தமிழர்தாய அரசியல் பரப்பில் இதுவரை கிணற்றில் போட்ட கல்லாக இருந்த தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரனின் தேர்தல் பரப்புரைகள் இன்று நமக்காக நாம் என்ற கருப்பொருளுடன் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. வடமராட்சியின் சக்கோட்டை கொடிமுனையில் இருந்து ஆரம்பமான இந்த பரப்புரை பயணம் நாளை வரை யாழ் குடாநாட்டில் நகரவுள்ள நிலையில் இந்த பயணத்துக்கு முன்னர் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவத்தில் இருந்து ஸ்ரீதரன் வெளிப்படுத்திய அரிய நேத்திரன் ஆதரவு பிளிட்ஸ் கிரிக் முக்கியமான ஒரு நகர்வாக தெரிகிறது. இருவருக்கும் இடையிலான சந்திப்பு மற்றும் கூட்டு ஊடக சந்திப்பின் பின்னணியில் இந்த ஆதரவு நிலை வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஆதரவு நிலை மட்டுமல்ல, தனக்குரிய வேட்பாளரான தனக்குரிய சங்கு சின்னத்தை பரிந்துரைத்தவரே ஸ்ரீ மாஸ்டர் தான் என அரிய நேத்திரன் பகிரங்கப்படுத்தியமை தமிழரசு கட்சியில் உள்ள சூமோ தரப்புக்கு மத்திய குழுவில் இருந்து ஊதப்பட்ட இன்னொரு சங்கொலியாக வந்துள்ளது. பொது வேட்பாளர் குறித்து இருந்த பயம் மற்றும் போபியா நிலை ஆகியன ஒரு வாரத்தில் 2 முறைகளில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தை கூட்ட வைத்து அதில் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கு சுமோ படம் காட்டி பயங்காட்டி பொது வேட்பாளருக்கு ஆதரவாக மேடை ஏறும் கட்சி உறுப்பினர்களும் அவதானமாக இருக்க வேண்டும் என ஒரு விரட்டல் கதையெல்லாம் விடுக்க, இந்த கதையெல்லாம் இங்கே செல்லாது அப்பனே என்ற வகையில் சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு பதிலை நேற்றைய நகர்வின் ஊடாக வெளிப்படுத்தியுள்ளார். தமிழரசு கட்சி என்ன முடிவை எடுத்தாலும் அதனை எப்போது எடுத்தாலும் தனிப்பட்ட முறையில் தனது ஆதரவு அரிய நேத்திரனுக்கே என சொல்லியுள்ளார் சிவஞானம் ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் நேற்று மாலை வெளிப்படுத்திய இந்த முடிவு நிச்சயமாகவே தமிழரசு கட்சியை இன்னும் அதிர்வுக்கு உள்ளாக்கும் என்பது நிதர்சனம். ஏனெனில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களில் ஒருவரான அரியநேந்திரன் ஏற்கனவே பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் அதே கட்சியின் மத்திய குழு அரியநேத்திரனை கட்சியின் சகல பொறுப்புகளிலும் இருந்து இடைநிறுத்தியதுடன் அரியநேத்திரனுக்கு பொது வேட்பாளர் களமிறக்கத்தின் காரணங்கள் குறித்து விளக்கமளிக்க 2 வார கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அரியநேத்திரனை பொறுத்தவரை தமிழரசு கட்சியின் மத்திய குழு வழங்கிய இந்த கால அவகாசத்தையோ அல்லது வியாக்கியானம் குரலையோ இதுவரை சட்டை செய்ததாக தெரியவில்லை. இந்த பின்னணியில் கடந்த ஞாயிறு இரண்டாவது முறையாக இடம்பெற்ற கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் வைத்துத்தான் கட்சியின் உறுப்பினர்களுக்கு பொது வேட்பாளரான அரிய நேத்திரனுடன் ஒட்டோ உறவோ இருக்கக்கூடாதென சுமந்திரன் ஒரு விரட்டலை விடுத்திருந்தார். ஆனால் இவ்வாறான விரட்டல் செய்திகள் எல்லாம் தமிழரசிலிருந்து வந்தாலும் அதே கட்சியின் மத்திய குழுவில் உள்ள முக்கியமான தலையான ஸ்ரீதரன் அரியநேத்திரனை நேற்று சந்தித்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியான தனது ஆதரவை அரியநேத்திரனுக்கு வழங்குவதாகவும் தமிழ் மக்கள் காத்திரமான ஒரு செய்தியை எதிர்வரும் வாக்களிப்பு நாளில் வழங்க வேண்டும் எனவும் அழைப்பையும் விடுத்தார். ஏற்கனவே கூறப்பட்டது போல ஸ்ரீதரனின் இந்த செய்தியும் அவரது நகர்வும் குழப்பங்களில் அல்லாடும் தமிழரசில் இன்னொரு அதிர்வாக மாறக்கூடும். இந்த நகர்வு இடம்பெற்றதும் தமிழரசில் உள்ள சுமந்திரன் ஆதரவு புரவலர்கள் கொந்தளித்து எழுந்து சமூக வலைத்தளங்களில் தமது பதிவுகளை இட்டனர். சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர் என்ற பழைய ரோமானிய கருத்துருவாக்கம் போல ஸ்ரீதரனும் தமிழரசு கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டவரா, கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டவர்களா என சுமோ ஆதரவு புரவலர்கள் தற்போது புலம்பி வருகின்றார்கள். ஆனால் தனக்குரிய சங்கு சின்னத்தை பரிந்துரைத்தவரே ஸ்ரீதரன் என அரியநேந்திரன் வெளிப்படையாக நேற்று தெரிவித்திருப்பதால் பொது வேட்பாளருக்கு இந்த தேர்தலில் சங்கு ஊதப்படும் என கொந்தளித்த சாணக்கியன் போன்றவர்கள் தமது கட்சியின் மத்திய குழுவில் உள்ள முக்கிய தலையான ஸ்ரீதரன் தான் இந்த சின்னத்தை பரிந்துரைத்தார் என்ற விடயத்தை கூட தெரியாமல் கண்டன சங்குகளை ஊதியிருப்பது தெரிகிறது. தமிழரசு கட்சி என்ன முடிவு எடுத்தாலும் தனது ஆதரவு அரியநேந்திரனுக்கென ஸ்ரீதரன் குறிப்பிட்டமை சுமோவின் மூக்கை நேரடியாக உரசும் ஒரு செய்தியாகும். இதற்கிடையே தனது அரியநேந்திரன் ஆதரவு நிலையை எடுக்கும் முன்னர் ஸ்ரீதரன் கொழும்பை தளமாக கொண்ட தென்னாப்பிரிக்க ராஜதந்திரிகளை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பில் தேர்தல் தொடர்பாகவும் தமிழ் மக்களின் நிலைப்பாடு தொடர்பாகவும் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கத்தின் சாதகத்தன்மைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஒருவேளை இந்த பொது வேட்பாளர் களமிறக்கத்தின் பின்னால் இலங்கை தீவின் சமாதான முன்னெடுப்பு வெளிநாட்டு சக்திகளின் பங்கு இருக்க முடியுமா என்ற ஐயமும் ஒரு ஊகமும் உருவாகிக் கொள்கின்றது.
ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கத்துக்கு பொறுப்பாக உள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு முகங்களுக்கும் கொழும்பை தளமாக கொண்ட சுவிட்சர்லாந்து ராஜதந்திர குழுவுக்கும் இடையில் யாழ்ப்பாணத்தில் சந்திப்புகள் இடம்பெற்ற அதே நாளில்தான் கொழும்பில் ஸ்ரீதரன் தென்னாப்பிரிக்க ராஜதந்திரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். இவ்வாறான பேச்சுக்களுக்கு மறுநாளான நேற்று அரியநேந்திரன் ஆதரவு நிலையை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான சுவிஸ் மற்றும் தென்னாப்பிரிக்க மிஷன்களை நோக்கும் போது ஒருவேளை இலங்கை தீவின் இனப்பிரச்சினை தீர்வில் தமது பங்கை அவ்வப்போது வெளிப்படுத்தி வரும் இந்த இரண்டு நாடுகளும் பொது வேட்பாளர் களமிறக்கம் என்ற நாடி துடிப்பின் பின்னணியில் இருக்கக்கூடுமா என்று ஒரு ஐயம் எழுகின்றது. இல்லையென்றால் இவ்வாறாக இடம்பெற்ற சந்திப்புகளை இவ்வாறு தொடர்பு படுத்திக் கொள்வது காகம் இருக்க பனம் பழம் விழுந்த கதையை நினைவூட்டிக் கொள்கின்றதா என்பதும் இன்னொரு விடயமாகும். ஆனால் தமிழரசு கட்சியின் கிழக்கு குழு கொழும்பிலுள்ள இந்திய பெரியனர் வீட்டு ராஜதந்திரியுடன் கூடி பேசிய நிலையில் இவ்வாறான அதிர்வுகளை வெறுமனவே உதிரி நிகழ்வுகளாகவும் கடந்து போக முடியாது. ஏனென்றால் இதற்குள் சில எடுக்கவோ கூர்க்கவோ அரசியல் நுட்பங்களும் இருக்கத்தான் செய்யும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கினால், அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு நேற்று நிறைவுக்கு வந்த நிலையில் மாநாட்டின் இறுதி நாளான நேற்று தனது கட்சி வழங்கிய வேட்புமனுவை கமலா ஹாரிஸ் அதிகாரபூர்வமாக ஏற்றுக்கொண்டு தனது ஏற்புரையை வழங்கினார். இந்த மாநாட்டு அரங்கில் பலஸ்தீன மக்கள் சார்பாக அவர்களின் பிரதிநிதி ஒருவர் பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்த போதும் அந்த கோரிக்கை ஜனநாயக கட்சியின் உயர் பீடத்தால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் தேசிய மாநாடு முடிவுக்கு வந்துள்ளது. எனினும் காசாவில் இஸ்ரேலின் போருக்கு அமெரிக்கா வழங்கும் ஆதரவை எதிர்த்த பலஸ்தீன ஆதரவாளர்கள் மாநாட்டு அரங்கின் வெளியே தமது போராட்டத்தை நடத்திய பின்னணியில் தான் கமலா ஹாரிஸின் ஏற்புரை வழங்கப்பட்டது. ஜோ பைடனுக்கு நன்றி தெரிவித்து தனது உரையை ஆரம்பித்த கமலா ஹாரிஸ் தான் அமெரிக்காவை வழிநடத்தி செல்லும் ஒரு அரசு தலைவராக இருப்பேன் என்ற உறுதிமொழியை வழங்கிக் கொண்டார். தனக்கு வாக்களிக்க வேண்டும் என டொனால்ட் ட்ரம்பின் குடியரசு கட்சியினருக்கும் அவர் நேரடியான ஒரு வேண்டுகோளை விடுத்தார். அனைத்து அமெரிக்கர்களுக்கும் உரிய அரசு தலைவராக தான் இருப்பேன் என்ற உறுதிமொழியையும் கமலா ஹாரிஸ் அரங்கில் வழங்கினார். கட்சிக்கும் சுயநலத்துக்கும் மேலாக நாட்டை முன்னிறுத்த முயலும் தன்னை அமெரிக்க வாக்காளர்கள் தாராளமாகவே நம்பிக்கொள்ளலாம் என்ற செய்தியை அவர் விடுத்தார். தனது உரையின் ஒரு கட்டத்தில் தனது தமிழ் மரபணுவை குறிப்பிட்ட கமலா ஹாரிஸ் தனது தாயார் ஷியாமலா கோபாலன் குறித்தும் பல விடயங்களை சொன்னார். தனது அன்னை 5 அடி உயரமுள்ள ஒரு புத்திசாலித்தனமான பழுப்பு நிற பெண்மணி என விவரித்த கமலா ஹாரிஸ் தனது அன்னை ஒரு ட்ரெயில் பிளேசர் எனவும், அதாவது புதுமை பெண்மணி எனவும் குறிப்பிட்டார். தனது அன்னை அநீதிகள் குறித்து முணுமுணுக்காமல் அதனை ஒழிப்பதற்கு வேலை செய்ய வேண்டும் என தனக்கு எப்போதும் கற்றுக் கொடுத்ததாகவும், ஒருபோதும் அரைகுறையாக எந்த வேலையையும் செய்யக்கூடாது என அன்னை அடிக்கடி கூறுவதாகவும் கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். நேற்றைய மாநாட்டின் போது கமலா ஹாரிஸின் சகோதரியான மாயா ஹாரிஸும் தனது அன்னையான மருத்துவர் ஷியாமலா கோபாலன் குறித்து பல விவரங்களை சொன்னார். அவரை அர்ப்பணிப்புள்ள தாயெனவும் தங்களால் எதனையும் செய்ய முடியும் என தங்களை நம்பும்படி தங்களை அவர் வளர்த்ததாகவும் தாங்கள் யார் என்பதை அம்மா புரிந்து கொண்டதாகவும் மாயா கூறினார். தனது அன்னையின் பயணம் தனது மூத்த சகோதரியான கமலா ஹாரிசுக்கும் தனக்கும் விரும்பிய வாய்ப்புகளை வழங்கிய ஒரு தனித்துவமான அமெரிக்க கதையை உருவாக்கியதாகவும் மாயா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டு அரங்கில் குறிப்பிட்டார். தனது மூத்த சகோதரியான கமலா ஹாரிஸ் மக்களுக்கு போராடுவதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்ததாக குறிப்பிட்ட மாயா ஹாரிஸ் இந்த வரலாற்று தருணத்தில் அவரது தலைமைத்துவம் அமெரிக்காவுக்கு தேவை என்றும் கூறினார். இவை அமெரிக்க நிலவரங்கள். அடுத்து ரஷ்ய உக்ரேனிய கள நிலவரத்தை நோக்கிக் கொண்டால், ஒருபுறத்தே ரஷ்யாவுக்கு உள்ளே உள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரேனிய துருப்புக்கள் முன்னேறி 1000 சதுர கிலோமீட்டர் ரஷ்ய நிலப்பரப்பை கைப்பற்றி முக்கிய பாலங்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள நிலையில், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் வெளிநாட்டு துருப்புக்கள் ரஷ்ய எல்லைக்குள் நுழைந்த முதலாவது சந்தர்ப்பம் வலுவூட்டப்பட்டது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ரஷ்யாவுக்குள் உருவாக்கப்பட்ட நிலையில், மறுபுறத்தே ரஷ்ய துருப்புக்கள் கிழக்கு உக்ரேனிய நகரமான போக்ரோவ்ஸ்கில் வேகமாக முன்னேறி வருகின்றன. ரஷ்ய படைகள் முன்னேறி வருவதால் போக்ரோவ்ஸ்க் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் வசிப்பவர்கள் அனைவரும் எதிர்வரும் 2 வார காலத்துக்குள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என உக்ரேனிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையே குர்ஸ்க் பிராந்தியத்தில் நடத்திய ஊடுருவலை போன்ற இன்னொரு ஊடுருவலை பிரைன்ஸ்க் எல்லை பகுதியில் உக்ரேனிய துருப்புக்கள் செய்ய முயன்ற போதிலும் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று உக்ரைனில் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் சந்திப்புகளை நடத்தியுள்ளார். மோடியுடனான சந்திப்பின் போது சில ஒப்பந்தங்களும் செய்யப்பட்டுள்ளன. உக்ரைனுக்கு சென்ற முதலாவது இந்திய பிரதமராக மோடி பதிவாகியுள்ளார். போர்க்களத்தில் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாது என்ற செய்தியை தனது பயணத்திற்கு முன்னதாக கூறிய மோடி, அமைதி மற்றும் உறுதித்தன்மையை விரைவில் மீட்டெடுப்பதற்கான பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரத்தை இந்தியா ஆதரிப்பதாக குறிப்பிட்டார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.